நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்த பிறகு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டிய எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகளை கடுமையாக கண்டிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் உப்பு சப்பில்லாமல் கூட்டத்தை நிறைவு செய்துள்ளார். புரட்சித் தலைவி அம்மா காலத்தில் தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்தவுடன் கூட்டம் என்றால் நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் என்ன நடக்குமோ என்று பயத்துடன் போவது வழக்கம். ஆனால் எடப்பாடி கூட்டத்திற்கு சென்ற நிர்வாகிகள் சாதாரணமாக சென்று வந்துள்ளனர். பத்தாவது தோல்வியை சந்திக்க இருக்கும் எடப்பாடி பழனிசாமி அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வியூகம் அமைப்பார் என்று பார்த்தால் சேலத்தில் இரண்டு பேருக்கு வாக்கு இல்லை என்று கூறியிருக்கிறார். இதை கேட்ட நிர்வாகிகள் இதை கூறத்தான் கூட்டமா என கொதித்துள்ளனர். கழகத்தில் சீனியர்கள் யாரும் எடப்பாடி பழனிசாமியை மதிப்பதில்லை. இன்னும் சில சீனியர்கள் எடப்பாடியின் நாற்காலியை குறிவைக்கிறார்கள். ஒரு ஒன்றிய செயலாளர் மீது கூட நடவடிக்கை எடுக்க பயப்படும் எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமை பொறுப்பெதற்கு? கடந்த மூன்று ஆண்டு திமுக ஆட்சியில் மக்கள் விரோத போக்கை மக்களிடம் எடுத்துச் சொல்ல எடப்பாடி பழனிசாமி தவறிவிட்டார். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு, டெண்டர் முறைகேடு வழக்குகளில் இருந்து தப்பிப்பதற்காக திமுகவின் பி டீமாக செயல்பட்டது பல இடங்களில் அப்பட்டமாக தெரிந்தது. தலைமை பொறுப்பு ஒரு முள் கிரீடம் என்பதை எடப்பாடி பழனிசாமி உணரும் காலம் வந்துவிட்டது. இதை கழகத்தின் தலைமை பொறுப்பிலும் எதிர்க்கட்சி பொறுப்பிலும் தனக்கான சவால்களை சமாளிக்காமல் எடப்பாடி பழனிசாமி பயத்துடன் இருப்பதே உணர்த்துகிறது. இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, தொண்டர்களின் உரிமைகளை மீட்க களத்தில் இறங்கிய தர்ம யுத்த நாயகன் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் o panneerselvam அவர்கள் தலைமையில் கழகம் வந்து சேர்வதே.